ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ICERA racing Homer pigeon channel. இந்த மோல்டிங் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா பீஜனுக்கு வந்து முடி உதிருறத மோல்டிங், ரீமோல்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த சீசனில் வந்துட்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மந்த் வந்து பீஜனுக்கு வந்து அதனுடைய நியூ ஃபார்ம்ஸ் எல்லாமே வளரக்கூடிய இந்த டைம் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பீஜனுக்கு வந்து நம்ம கட்டாயமாக வந்து வாட்டரை வந்து பாத்திங் பண்ண கட்டாயமாக வைக்கணும், சரிங்களா? அந்த வாட்டரை வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் சால்ட்டு வச்சு ஒரு சிலர் வைக்கலாம், ஒரு சிலர் நார்மல் பிளைன் வாட்டர் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வசம்பு, அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வைப்பாங்க. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா எது வச்சாலும் இந்த புறாக்களினுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற ஈ, பேன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து கம்மியாகும். ஆனால் சடன் அந்த செகண்டுக்கே வந்து ஒரு ரிலீஃப் வந்து பார்த்திங்கன்னா டெட்டால் தான். ஒரு லிட்டருக்கு 1 ml. So இந்த டெட்டாலை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு 18 லிட்டர் வாட்டரை வந்து பிடிச்சி நம்ம அதில் டெட்டாலை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பீஜன் நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன். இது ஷோ பண்ணதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விங்ஸ்லாம் வந்துட்டு நிறைய அந்த லைஸ் எல்லாம் அந்த ஈ எல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெட்டால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த பீஜனை தூக்கி வச்சு நம்ம என்ன பண்ணால் எந்த அளவுக்கு நம்மளால் வந்து அதை பாத் பண்ண வைக்க முடியுமோ அப்படி பண்ணிங்க அப்படின்னா அந்த பீஜன் ஃபுல்லாக வெட்டாயிடும், சரிங்களா? டெட்டால் ஒன்று வச்சு பண்ணிங்கன்னா பீஜன் வந்து ஃபுல்லாக நனைஞ்சு போகும், ஃபுல்லாக வெட்டாகும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா அது காலெல்லாம் தேய்ச்சி நல்லா கழுவி விடுங்க. அதே மாதிரி அது மோஷன் போகக்கூடிய இடத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அதோடு கூட அந்த டெய்லுடைய எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மோஷன்ஸ் வந்து அங்கங்கே சின்ன சின்னதாக ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த விங்ஸில் இருக்கும். எல்லாமே பிடிச்சி நல்லாவே வந்து வாஷ் பண்ணணும். அதோடு கூட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டு தான், சரிங்களா? இந்த ஹெட்டு இப்போ நான் வந்து பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ஷனாக இப்போ ஒரு 10 செகண்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேடை வந்து அப்படியே ஃபுல்லாக உள்ளே முக்குவேன், சரிங்களா? நோஸை வந்து நோஸும் மவுத்தையும் சேர்த்து பிடிச்சிக்கிட்டு ஒரு 10 செகண்ட் வந்து அந்த பேடை வந்து பார்த்தீங்கன்னா முக்கி எடுத்துக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா ஹெட்டில் இருக்கிற பேனாக இருக்கட்டும், ஆல் ஓவர் பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பேனுமே வந்து பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டாக அந்த செகண்டே வந்து டெத் ஆகிடும், சரிங்களா? ஒரே ஒரு லைஸ் கூட வந்து உயிரோடு இருக்காது, எல்லா லைஸுமே இம்மிடியட்டாக டெத் ஆகும், சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒவ்வொரு பேடையும் நீங்கள் வந்து பர்டிகுலராக every month once, June, July, August இந்த 3 மந்த்து மெயினாக இந்த மாதிரி டிப்பிங் பண்ணணும். இப்படி பண்ணி எடுத்தீங்கன்னா உங்கள் பேடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபிசிக்கலாகவும் சரி, நல்ல ஹெல்த்தாகவும் நல்லா வரும், புதுசாக இருக்கும். உங்கள் பேட்டினுடைய ஐ ஷைன் நல்லா ரிச்னஸில் காட்டும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்த டிப்ஸோட சந்திக்கிறேன். அதுவரை ICERA racing Homer pigeon channel. Thank you friends.